Praise Lord brothers and sisters. கர்த்தராகிய இயேசு பழைய ஏற்பாட்டில் குமாரனாக இருந்தாரா? கர்த்தராகிய இயேசு பழைய ஏற்பாட்டில் மாம்சத்தில் இருந்தாரா? இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த படிப்பினில நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். திருத்துவத்தை போதிக்கிற போதகர்கள் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் எப்படி இருந்தார் என்று கேட்டால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? எப்பொழுதும் அவர் குமாரனாக இருந்தார். அதாவது அனாதியாய் என்றென்றும் இயேசு குமாரனாகவே இருந்தார் என்பதைத்தான் திருத்துவத்தை போதிக்கும் போதகர்கள் இன்னைக்கு போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையா? இயேசு அனாதியாய் என்றென்றும் குமாரனாக இருந்தாரா அல்லது புதிய ஏற்பாட்டில் குமாரனாக அவர் வந்தாரா என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். யோவான் முதல் அதிகாரம் வசனம் பதினெட்டு. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். ஒரே பேரான குமாரன் என்று இயேசுவை பற்றி எழுதியிருக்கிறது. இதுக்கு இங்கிலீஷ்ல ஒன்லி பிகாட்டன் சன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. இந்த ஒரே பேரான குமாரன் அவர் புதிய ஏற்பாட்டில் தான் குமாரனாய் வந்தாரா அல்லது பழைய ஏற்பாட்டிலும் மரியாளுடைய கருவில் வருவதற்கு முன்னாடி அவர் பழைய ஏற்பாட்டிலும் குமாரனாக இருந்தாரா என்பதை ஆராய்ந்து பார்த்தால் திருத்துவக்காரர்கள் சொல்றது இயேசு கிறிஸ்து அனாதியாய் என்றென்றும் குமாரனாக இருந்தார் என்று அவர்கள் சொல்கிறார்கள். எட்டர்னல் சன் அப்படின்ற ஒரு கான்செப்டா அவங்க சொல்றாங்க. எட்டர்னல் சன் என்றால் அவர் என்றென்றும் குமாரன், பழைய ஏற்பாட்டிலையும் இயேசு குமாரனாக இருந்தார். இது உண்மையா என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மரியாளின் கருவில் என்றென்றும் குமாரனாய் இருந்தவர் அவர் கருவில் வந்தாரா அல்லது பரிசுத்தாவி மரியாளின் மேல் நிழலிட்டாரா? இந்த கேள்வியை வேறு விதமாக கேட்க வேண்டும் என்றால், பரிசுத்த ஆவியானவர் மரியாளின் மேல் நிழலிட்டு இயேசு கருவானாரா அல்லது ஏற்கனவே குமாரனாக இருந்தவர் மரியாளின் மேல் நிழலிட்டாரா? ஏற்கனவே குமாரன் இருக்கிறார் என்றால் அந்த குமாரனே மரியாளின் மேல் நிழலிட்டு இருக்க வேண்டும். ஆனால் ஏற்கனவே இருந்த குமாரன் மரியாளின் மேல் நிழலிடாமல் பரிசுத்த ஆவியானவர் தான் நிழலிட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். லூக்கா முதல் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். இங்க பரிசுத்தாவி உன்மேல் வரும் என்பதை குறித்து நாம் படிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் மரியாள் மேல வந்ததுனாலதான் அந்த குமாரனுக்கு பெயர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு அழைக்கப்பட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வந்தார் என்றால் என்ன அர்த்தம்? பழைய ஏற்பாட்டுல குமாரன் குமாரனா இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து என்றென்றும் குமாரனாக இருந்திருந்தால் இயேசு கிறிஸ்து தான் மரியாளின் மேல் நிழலிட்டிருக்க வேண்டும். அதாவது என்றென்றும் குமாரன் என்று திருத்துவக்காரர்கள் சொல்லுகிற அந்த என்றென்றும் குமாரனாய் இருக்கிறவர் அவர்தான் மரியாளின் மேல் நிழலிட்டிருக்க வேண்டுமே ஒழிய பரிசுத்த ஆவியானவர் மரியாளின் மேல் நிழலிட்டிருக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் தான் குமாரனாக வந்தார் என்று வேதம் சொல்கிறது. அதனால்தான் பரிசுத்த ஆவியானவர் மரியாளின் மேல் நிழலிட்டு அந்த கருவில் குமாரன் உருவானார் என்று நாம் பார்க்கிறோம். மேலும் எபிரேயர் முதல் அதிகாரம் முதல் இரண்டு வசனத்தில், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். குமாரன் மூலமா பிதா திருவுளம் பற்றினது எப்பொழுது? இந்த கடைசி நாட்களில், அதாவது புதிய ஏற்பாட்டு காலத்துல தான் குமாரன் வந்தாரு அப்படின்றது வசனத்துல தெளிவா இருக்குது. ஆனா பழைய ஏற்பாட்டு காலத்துல வந்துட்டு யார் மூலமா பிதா பேசியிருக்கிறார்? அவர் தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசியிருக்கிறார் என்று முதல் வசனத்துல படிச்சோம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் என்றுதான் முதலாம் வசனத்தில் எழுதியிருக்கிறது. பழைய ஏற்பாட்டுல பிதாவானவர் பேசியது எப்படி? என்றென்றும் குமாரனாய் இருக்கிறவர் மூலியமா பேசாமல் தீர்க்கதரிசிகள் மூலியமா தான் பிதாவாகிய தேவன் பேசினார் என்பதை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் மரியாளின் கருவில் இயேசு கிறிஸ்து வந்த பிறகு தம்முடைய குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றினார் என்று எழுதியிருக்கிறது. அப்படியானால் பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து இருந்தாரா? இருந்தார் என்றால் எப்படி இருந்தார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லலாம். யோவான் முதல் அதிகாரம் வசனம் பதினைந்து. யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து, எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன் இருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொல்லியிருந்தேனே, அவர் இவர்தான் என்று சத்தமிட்டு கூறினான். யோவான் என்ன சொல்றான்? எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன் இருந்தவர். யோவான் மாம்சத்தில் இயேசு கிறிஸ்துவோட சில மாதங்கள் மூத்தவனாக இருந்தான். எலிசபெத்தின் கருவில் யோவான் உருவான பிறகுதான் மரியாளின் கருவில் இயேசு சில மாதங்கள் கழித்து உருவானார் என்பதை நாம் வேதத்தில் படிக்கிறோம். இப்படி மாம்சத்தில் குமாரனை விட மூத்தவனாக இருந்த இந்த யோவான் ஸ்நானகன் என்ன சொல்கிறான்? எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன் இருந்தவர் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் இருந்திருக்கிறார் அப்படின்றது இந்த வசனத்துல தெளிவா இருக்குது. யோவான் அதிகாரம் எட்டு வசனம் ஐம்பத்தி எட்டு. அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆபிரகாமுக்கு முன்னரே நான் இருக்கிறேன்னு சொன்னாக்க பழைய ஏற்பாட்டிலே நான் இருக்கிறேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவே திட்டவட்டமா பேசுகிறார். அப்படியானால் கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் இருந்தார். அவர் எந்தெந்த இடத்துலலாம் இருந்தார் அப்படின்றதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸை நம்ம பார்க்கலாம். ஒன்னு கொரிந்தியர் அதிகாரம் பத்து வசனம் நான்கு. எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள், எப்படியெனில் அவர்களோட கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே.
இயேசு கிறிஸ்துவே அந்த கன்மலையாக வனாந்தரத்தில் இருந்தார். அந்த கன்மலையில் வந்த தண்ணீரை யூத மக்கள் குடித்தார்கள் என்பதை நம்ம ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் நான்காம் வசனத்தில் படிக்கிறோம். இந்த கன்மலை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் யாத்திராகமம் அதிகாரம் பதினேழு ஆறாம் வசனத்துல படிக்கலாம். இல்லைன்னா எண்ணாகமம் அதிகாரம் இருபது பதினொன்றாம் வசனத்திலையும் இந்த கன்மலை குறித்து நீங்க படித்து பார்க்கலாம். ஆனால் ஒன்னு கொரிந்தியர் பத்து நான்கில் அந்த கன்மலை கிறிஸ்துவே அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்படி என்றால் கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் இருந்திருக்கிறார். கேள்வி, எப்படி இருந்தார் என்பதுதான் இரண்டாம் கேள்வி. இன்னொரு வசனத்தையும் படித்துவிட்டு இரண்டாம் கேள்விக்கு போகலாம். எபிரேயர் அதிகாரம் பதினொன்னு வசனம் இருபத்தி ஆறு. இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். மோசே என்ன பண்றான்? அவன் பார்வோனுடைய குமாரத்தின் மகன் என எண்ணப்படுவதை காட்டிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். மோசேவுக்கு கிறிஸ்துவ பத்தி அப்பவே தெரிஞ்சிருக்குது. தெரிந்ததுனால கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டுல கன்மலையாக இருந்தார். மோசேவுக்கு இயேசு கிறிஸ்துவ பத்தி தெரிஞ்சிருக்குது. ஆனா எந்த வடிவத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருந்தார்? கர்த்தர் இயேசு பழைய ஏற்பாட்டில் எப்படி இருந்தார், எந்த வடிவத்தில் இருந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யோவான் முதல் அதிகாரம் முதல் வசனம் மற்றும் பதினான்காம் வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. பதினான்காம் வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. முதலாம் வசனத்துல ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? அவர் வார்த்தையாக இருக்கிறார், அவர் மாம்சத்தில் இல்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அவர் வார்த்தையாகத்தான் இருந்தார், அவர் குமாரனாக இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். அவர் குமாரனாக மாம்சத்தில் வந்தது எப்பொழுது? புதிய ஏற்பாட்டில் தான் அவர் குமாரனாக வந்தார், மாம்சத்தில் வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். பதினான்காம் வசனத்துல அந்த வார்த்தை மாம்சமாகி என்பதையும் நம்மளால படிக்க முடியுது. வார்த்தையானவர் எப்பொழுது மாம்சமானார்? புதிய ஏற்பாட்டுல மரியாளுடைய கர்ப்பத்துல தான் வந்துட்டு அவர் மாம்சமானார் என்பதை நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டுல இயேசு எப்படி இருந்தார்? அவர் வார்த்தையாக இருந்தார். ஒன்னு பேதுரு முதல் அதிகாரம் வசனங்கள் பத்து முதல் பதினொன்னு வரை. உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள். இந்த வசனத்துல பத்தாம் வசனத்துல தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்க தரிசிகள் என்று பேதுரு பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசிகளை பத்தி பேசுறான். இந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசிகளுக்குள்ள செயல்பட்ட ஆவி என்ன ஆவி? பதினொன்றாம் வசனத்துல தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் என்று எழுதியிருக்கிறது.
பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளுக்குள்ளார செயல்பட்ட ஆவி கிறிஸ்துவினுடைய ஆவி. இயேசு கிறிஸ்து ஆவியாக பழைய ஏற்பாட்டில் செயல்பட்டார் என்பதற்கு இந்த ஒரு வசனம் முக்கியமான ஆதாரமாக இருக்குது. இயேசு கிறிஸ்து ஆவியாக இருந்தார் என்று ஒன்னு பேதுரு ஒன்னு பதினொன்னுல படிக்கிறோம். இயேசு கிறிஸ்து வார்த்தையாக இருந்தார் என்பதை யோவான் முதல் அதிகாரம் முதல் வசனத்துல படிக்கிறோம். அவர் ஆவியாக இருந்தாரா அல்லது வார்த்தையாக இருந்தாரா? ரெண்டுல எப்படி இருந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆவியும் வார்த்தையும் ஒன்றுதான் என்பதற்கு ஒரு வசனம் இருக்குது. யோவான் அதிகாரம் ஆறு வசனம் அறுபத்தி மூணு, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. இந்த வசனங்கள் அப்படின்ற இந்த வார்த்தை இங்கிலீஷ்ல படிச்சு பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும், வார்த்தை. நான் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டதான்? அது ஆவியான வார்த்தை. தேவனுடைய வார்த்தை அது ஜீவனான வார்த்தை. இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் வார்த்தையாக இருந்தார் என்றால் என்ன அர்த்தம்? அவர் ஆவியாக இருந்தார். சோ ரெண்டு வசனங்களுமே கரெக்ட் தான். யோவான் ஒன்னு ஒண்ணுல இயேசு வார்த்தையாக இருந்தார் என்று எழுதியிருக்கிறது. ஒன்னு பேதுரு முதல் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல கிறிஸ்துவின் ஆவி இயேசு ஆவியாக இருந்தார் என்றும் எழுதியிருக்கிறது. ரெண்டு வசனங்களும் சரிதான். ஏனென்றால் வார்த்தை என்பது ஆவி என்பதை யோவான் ஆறு அறுபத்தி மூணுல நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் பழைய ஏற்பாட்டில் வார்த்தையாக இருந்த இயேசு கிறிஸ்து, பழைய ஏற்பாட்டில் ஆவியாக இருந்த இயேசு கிறிஸ்து எப்படி பூமிக்கு வந்தார் என்பதையும் நாம் பார்க்கலாம். ஒன்னு கொரிந்தியர் அதிகாரம் பதினைந்து வசனம் நாற்பத்தி ஏழு, முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். இரண்டாம் மனுஷன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி நமக்கு தெரியும். இவர் எங்கிருந்து வந்தவர்? இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். பழைய ஏற்பாட்டுல வானத்துல எத்தனை கர்த்தர் இருந்தாரு? ஒரே ஒரு கர்த்தர் தான் இருந்தார். பழைய ஏற்பாட்டுல பரலோகத்துல வானத்துல ஒரு கர்த்தர் தான் இருந்தார். அவரை நாம் பிதாவாகிய தேவன் என்று சொல்கிறோம். அந்த பிதாவாகிய தேவனே வானத்திலிருந்து வந்த கர்த்தரே அவர் குமாரனாக வெளிப்பட்டார். இதுதான் தேவ பக்திக்குரிய ரகசியமாக இருக்கிறது. இதனாலதான் கர்த்தர் ஒருவர் என்பதை வேதம் நமக்கு தீர்க்கமாக சொல்லிக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து வந்த கர்த்தர் என்பதை நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது எத்தனை கர்த்தர் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உபாகமம் ஆறாம் அதிகாரம் வசனம் நான்கு, இஸ்ரவேலை கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இதுல நான்கு வார்த்தைகளை கவனிக்கணும். தேவனாகிய கர்த்தர் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை கவனிக்கணும். தேவன் தான் கர்த்தர், கர்த்தர் தான் தேவன் என்பதை நாம் பார்க்கிறோம். அவரை நாம் தேவனாகிய கர்த்தர் என்று ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு. தேவனாகிய கர்த்தர் எத்தனை கர்த்தராக இருக்கிறார்? அந்த தேவனாகிய கர்த்தர் ஒரு கர்த்தராக இருக்கிறார் என்பதை நாம் விசுவசிக்கிறோம். ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஏழில் இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். எத்தனை கர்த்தர் வானத்தில் இருந்தார்? தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று உபாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலும் மார்க் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலும் ஒரு கர்த்தர் என்று எழுதியிருக்கிறது. இந்த வானத்திலிருந்து வந்த கர்த்தரை அவர் குமாரனாக பாலகனாக பிறப்பார் என்பதுதான் தீர்க்க தரிசனமாக பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஒன்பது ஆறு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த பாலகன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்றது நமக்கு தெரியும். இந்த குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பாலகன், இந்த குமாரன் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் நாமம் நித்திய பிதா என்று இந்த வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. நித்திய பிதா, இதை இங்கிலீஷ்ல படிச்சு பார்த்தீங்கன்னா தி எவர்லாஸ்டிங் ஃபாதர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. தி எவர்லாஸ்டிங் ஃபாதர் அப்படின்னு சொன்னா ஒருவர் தான் இருக்கிறார். நித்திய பிதா என்பது ஒருவர் தான் நித்திய பிதா. அந்த நித்திய பிதாவானவரே நமக்காக பாலகனாக குமாரனாக பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக ரத்தத்தை சிந்தினார் என்பதுதான் வேத சத்தியமா இருக்கிறது. ஒரு கர்த்தர் தான் இருக்கிறார். பரலோகத்துல ஒரு கர்த்தர் இருந்தார். அந்த பரலோகத்தில் இருந்த கர்த்தர் பூமிக்கு அவர் குமாரனாக, பாலகனாக, மனிதனாக அவர் பிறந்து வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இதுதான் தேவ பக்திக்குரிய ரகசியமாயிருக்கிறது. ஒன்னு தீமோத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறு. அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். எந்த தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்? ஒரு தேவன் தான் பழைய ஏற்பாட்டுல இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல ஒரே ஒரு தேவன் தான் இருக்கிறார். அந்த தேவன் பிதாவாகிய தேவன் தான். அந்த பிதாவாகிய தேவனே மாம்சத்துல குமாரனாக வெளிப்பட்டார். இதுதான் தேவ பக்திக்குரிய ரகசியம். இந்த பிதாவாகிய தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதை இன்னொரு வசனமும் தீர்க்கமா நமக்கு புதிய ஏற்பாட்டில் எடுத்து காண்பிக்கிறது. எபிரேயர் அதிகாரம் இரண்டு வசனம் பதினான்கு. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இங்க பிள்ளைகள் அப்படின்ற வார்த்தையும் அவரும் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் அண்டர்லைன் பண்ணிக்கணும். பிள்ளைகளோட யாரை கம்பேர் பண்றாங்க? அப்பாவை கம்பேர் பண்றாங்க. அதனாலதான் பிள்ளைகள் அவரும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அப்பாவும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். பிள்ளைகளை போல அப்பாவும் பிதாவாகிய தேவனும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடைய ஒரு மனிதனாக வந்தார் என்பதுதான் தேவபக்திக்குரிய ஒரு ரகசியமாய் இருக்கிறது. ஏசாயா ஒன்பது ஆறுலையும் அந்த பாலகன், அந்த குமாரன், இவர் நித்திய பிதா என்பதை நாம் பார்த்தோம். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். எந்த தேவன்? பிதாவாகிய தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதை ஒன்று திமோத்தி மூணு பதினாறுல நம்ம படிச்சோம். எபிரேயர் ரெண்டு பதினாலுலையும் மாம்சத்தோட ரத்தத்தோட வந்தவர் பிதாவாகிய தேவன் என்பதை நாம் பார்க்கிறோம். ஜக்கரியா அதிகாரம் பனிரெண்டு வசனம் பத்தில், நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள். இங்கே பிதாவாகிய தேவன் நான் என்று இந்த வசனத்தை ஆரம்பிக்கிறார். இந்த ஜக்கரியா பனிரெண்டு ஒன்னுலையும் கர்த்தர் என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்குது. கர்த்தர் பேசுறார் அப்படின்னு பழைய ஏற்பாட்டுல சொன்னா அங்க ஒரு கர்த்தர் தான் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல பிதாவாகிய தேவனே ஒரே கர்த்தராக இருக்கிறார். கர்த்தர் என்ன சொல்றாரு? பிதாவாகிய தேவன் நான் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல ஆரம்பிச்சுட்டு தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, பிதா சொல்றாரு அவர்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்துன்னு சொல்றாரு. குத்தின குமாரனைன்னு சொல்லி இங்க பிதா சொல்லல. அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, பிதாவே குத்தப்பட்டார். எப்படி குத்தப்பட்டார்? குமாரன் வடிவில வந்து, மனித வடிவில் வந்து பிதாவே குத்தப்பட்டார் என்பதை ஜக்கரியா பனிரெண்டு பத்தில் தீர்க்கமாக ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். எனக்காக புலம்பி அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இயேசுவுக்காக புலம்பி, குமாரனுக்காக புலம்பி, மேசையாவுக்காக புலம்பின்னு சொல்லி சொல்லாம பிதா சொல்றாரு எனக்காக புலம்பி அப்படின்னு பிதாவானவர் சொல்றார். மேலும் எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள் அப்படின்னு பிதா தனக்காக மனம் கசந்து இஸ்ரவேல் மக்கள் துக்கிப்பார்கள் என்பதை குறித்தும் பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில நடக்க போகிற ஒரு தீர்க்க தரிசனம் தான் இந்த ஒரு தீர்க்க தரிசனம். இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது வந்துட்டு தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து பிதாவானவரையே நம்ம குத்திட்டோமா அப்படின்னு அவர்கள் ஆச்சரியப்பட்டு துக்கப்பட்டு மனம் கசந்து அழுவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இங்க பிதாவானவரே குமாரன் வடிவில வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். கர்த்தராகிய இயேசு பழைய ஏற்பாட்டில் குமாரனாக இல்லை, அவர் ஆவியாக இருந்தார், அவர் வார்த்தையாக இருந்தார் என்பதை பார்த்தோம். கர்த்தராகிய இயேசு பழைய ஏற்பாட்டில் மாம்சத்தில் இல்லை, அந்த வார்த்தை மாம்சமாகியது. அது புதிய ஏற்பாட்டில் மரியாளின் கருவில தான் அவர் மாம்சமானாரே ஒழிய பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இல்லை. பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து குமாரனாக இல்லை, அவர் என்றென்றும் குமாரன் என்று சொல்லும் இந்த திருத்துவ போதனை ஒரு கள்ள உபதேசமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்றென்றும் குமாரனாக இல்லாமல் அவர் புதிய ஏற்பாட்டில் மாம்சத்தில் வந்த பொழுதுதான் குமாரனாக மாறினார் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் இயேசு பழைய ஏற்பாட்டில் ஆவியாக இருந்தார், அதாவது பிதாவாக இருந்தார். ஆவியானவர் ஒருவர் தான், பிதாதான் ஆவியாக இருக்கிறார். யோவான் நான்கு இருபத்தி நாலு படி தேவன் ஆவியாய் இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு படி தேவன் ஆவியாய் இருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படி ஆவியா இருக்கிறவர் பிதாவானவர். பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து ஆவியா இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அவர்தான் பிதாவாக இருந்தார். திருத்துவம் ஒரு கள்ள உபதேசம் என்பதை இந்த ஒரு படிப்பு நிலையை நம்ம பார்த்துட்டோம். Trinity is a false doctrine. அடுத்த படிப்பு நிலை நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிற காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் ஒரே பேரான குமாரனாக இருக்கிறார் என்பது திருத்துவத்தை உறுதி செய்கிறதா என்பதை குறித்து நம்ம அடுத்த படிப்பினில ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த படிப்பினை சம்பந்தமா உங்களுக்கு கேள்விகள் இருந்தா ஸ்கிரீன்ல இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. Praise the Lord Jesus. May God bless you all.